மனதில் என்ன சிந்திக்கின்றோமோ அதுவே நம்முடைய வாழ்க்கையாகிறது. சொல்லுங்க, என் கூட சொல்லுங்க, மனதில் நான் என்ன சிந்திக்கிறேனோ அதுவே என் வாழ்க்கையாகிறது. ஏன் நம்ம நெகட்டிவா சிந்திக்கணும்? உன் நினைவுகள் நன்றாக இருக்கும்போது அது நன்மையும் கிருபையும் நம்மளை சூழ்ந்து கொள்ளுமா? வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம இந்த உலகத்தில் பிறக்கிறோம், படிச்சிருக்கிறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க? ஒரு பிள்ளை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளையை படிக்க வைக்கிறோம். படிக்க வச்ச உடனே காலேஜ் சேர்க்குறோம், அங்கேயும் படிக்க வைக்கிறோம். அடுத்தது ஒரு நல்ல ஒரு மேரேஜ் பண்ணி கொடுக்குறோம். அந்த பிள்ளைங்க என்ன செய்வாங்க? பிள்ளைங்களை பெற்று எடுத்து அப்படியே போயிடறாங்க. வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு மாத்திரமே நாம் இந்த பூமியிலே வாழும்படி அழைக்கப்படவில்லை. நம்முடைய பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் குட் நியூஸ் சொல்றாரு, நீ இந்த உலகத்தை அசைக்கும்படியாக, நீ சாதிக்கும்படியாக, you are the light of the world. நீ தான் உலகத்துக்கே வெளிச்சம். உங்களுடைய உறவினருக்கும் உங்கள் உடன் பிறந்தவங்களுக்கும் கர்த்தர் உங்களை வெளிச்சமாய் மாற்றுவார். வாழ்க்கை எப்பவுமே சின்ன சர்க்கிள் இருக்குது. நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைங்க, நம்ம வேலை, இது மட்டுமே இருக்குது. நம்ம எப்போ இந்த எல்லையை விட்டு தாண்டி ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை. இப்போ நம்முடைய எண்ணங்களை ஒருவேளை நீங்க கேட்கலாம், எனக்கு வருமானம் கம்மி, என் குடும்பத்தில் இருக்கிற என் பிள்ளைங்களை நடத்துவதே என்னால் முடியலையே, நான் எப்படி சமுதாயத்தில் வந்து பணி செய்ய முடியும், மற்றவங்களுக்கு நான் எப்படி உதவி செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் எண்ணலாம். ஆனால் நீங்கள் இந்த கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் இப்படி எண்ணுங்கள், நான் என் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன், நான் என் உடன் பிறந்தவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன், நான் என்னுடைய தெருவில் இருக்கிற ஜனங்களுக்கு நான் ஆசீர்வாதமாக இருப்பேன், நான் இந்த பட்டணத்துக்கு நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். ஆண்டவர் எங்க சொல்லியிருக்காரு? உலகத்துக்கே நீ வெளிச்சமாக இருப்ப, நீ ஆசீர்வாதமாக இருப்ப. அப்படின்னா இதை எப்படி இதை நீங்கள் கொண்டு வர முடியும் அப்படின்னா, ஒன்னே ஒண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்கள். அப்படிப்பட்ட எண்ணங்கள் எங்க கிடைக்கிறது? இந்த எண்ணங்களை எப்படி சிறப்பாக மாற்றுவது? அது தேவனுடைய வார்த்தையில் இருக்குது. Praise God. தேவனுடைய வார்த்தை சொல்லுது, நீ போகையிலையும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலையும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன்னுடைய குடும்ப உன் கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் கடவுள் ஆசீர்வதிப்பாராம். Praise God. எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை பாருங்க. நான் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அப்போ நல்ல வார்த்தையை கொண்டு நம்முடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும் என்றால் அந்த நல்ல வார்த்தை எங்கே இருக்குது என்றால் வேதாகமத்தில் இருக்கிறது, வாக்குத்தத்தத்திலே இருக்கிறது. வேதாகமம் சொல்லுகிறது பாருங்கள், மனதில் என்ன சிந்திக்கின்றோமோ அதுவே நம்முடைய வாழ்க்கையாக மாறுகிறது. உங்களுடைய எண்ணங்கள் எந்த திசையில போகிறதோ அந்த திசையில தான் உங்க வாழ்க்கை அமைய போகுதுங்க. எவ்வளவு முக்கியமான வார்த்தை பார்த்தீங்களா? நீங்க அடுத்த ஃபியூச்சர் என்ன ஆகணும், இப்போ படித்து கொண்டு இருக்கிறவங்க உங்களுடைய எண்ணங்கள் என்ன, நல்ல ஒரு கம்பெனியில் போய் ஒரு வேலை பார்க்கணும், சம்பளம் வாங்கணும், ஓகே. ஆனால் உங்கள் எண்ணங்கள் பிரகாசமாக மாறணும். நான் போய் ஒரு வேலையை கற்றுக்கொண்டு 10 பேர்த்துக்காக நான் வேலை போட்டு கொடுப்பேன். இதுதான் பெஸ்ட். உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். ஏன் பணக்காரனா மாறுறான் தெரியுமா? அவனுடைய எண்ணங்கள் அவங்களை சிறப்பாக வைக்கிறான். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்க தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களை ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையை ஒரு பிரகாசமாக நீங்கள் உங்கள் மனதிலே பார்க்க வேண்டும். ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. ஆனால் ஆபிரகாமுடைய எண்ணங்களை ஆண்டவர் பிரகாசமாய் மாற்றுறதுக்கு என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த ஆபிரகாமை அப்படியே அழைச்சிட்டு வந்தார். வானத்தின் நட்சத்திரங்களை பார்க்க சொன்னார். அவன் கேட்டது ஒரு குழந்தை தாரும் ஆண்டவரை தான் கேட்கிறான். ஆண்டவர் சொன்னது எண்ண முடியாத நட்சத்திரங்களை பார்த்து இப்படியாய் உன் சந்ததி இருக்கும். நீங்க கடனையே யோசித்து கொண்டு இருந்தீங்கன்னா இன்னும் நீங்க கடன் தான் வாங்கிட்டு இருப்பீங்க. நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இப்போ நம்ம இன்னைக்கு இஎம்ஐல இருக்கலாம், கடன்ல இருக்கலாம். ஆனால் நம்முடைய எண்ணங்களை இந்த வார்த்தைக்கு நேராக திருப்புவோமானால் ஒரு நாள் சீக்கிரமாய் வரும். அநேகருக்கு நீங்கள் கடன் கொடுப்பீர்கள். தேவ ராஜ்யத்துக்கு அள்ளி கொடுக்கும்படியாக உங்க கையின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.